ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் Bike doctor Krishna. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால், ஹோண்டா ஆக்டிவாவோட பெல்ட்டை எப்படி சேஞ்ச் பண்ணுறோன்ற கம்ப்ளைண்ட் பா ஃபால்ட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னென்னா, வண்டி ஸ்டார்ட் ஆகிட்டு ஃபுல் ரேஸ் ஆகுது, வண்டி நவர மாட்டேங்குது, வீல் மட்டும் சுற்ற மாட்டேங்குது, வண்டி ஆனால் ஸ்டார்ட் ஆகிட்டு ரேஸ் ஆகுதுன்னு சொன்னாங்க. கிளச்சை கட்டிட்டு பார்த்தா பெல்ட்டு கட் ஆகிட்டுருக்கு. எப்படி இருக்கு பாருங்க பெல்ட்டு. பெல்ட்டெல்லாம் சர்வீஸ் பண்ணுறப்போ கம்பல்சரி செக் பண்ணி பெல்ட்டெல்லாம் வீக்காக இருந்தால் மாற்றிக்கணும். இல்லைனா இப்படி தான் நடு வழியில் நிற்க வேண்டிய நிலைமை ஏற்படும். இந்த வண்டி கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் போய்ட்டு டோ பண்ணிட்டு வந்தோம். கிளச்சு கட்டி எப்படி இருக்கு பாருங்க, பெல்ட்டு கட்டாகி போய்ட்டு உள்ள சிக்கின்னு கிளச்சில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக்கெலாம் கிளச்சு வருமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க நிறைய பேர். எல்லா வண்டிக்குமே கிளச்சு வரும். கிளச்சு வராத வண்டியே எதுவும் இல்லை. கிளச்சு இருந்தால் தான் ஆக்சிலேட்டர் விட்டால் நிற்கிறதும், ஆக்சிலேட்ரு கொடுத்தா மூவ் ஆகிறதும். கிளச்சு இருக்கிற வண்டிங்களை மட்டும்தான் இந்த இதெல்லாம் வரும். ஸ்ப்ரேயர் மிஷினில் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு, மருந்தடிக்கிற ஸ்ப்ரே மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, அதில் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு கிளச்சு இல்லை. மற்றபடி மீதி எல்லா வண்டியிலுமே இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிற இன்ஜின் எல்லாத்துலேயுமே கிளச்சு இருக்குது. மருந்தடிக்கிற பவர் ஸ்ப்ரே இருக்குது பார்த்தீங்களா, அதில் மட்டும்தான் கிளச் கிடையாது. கிளச்சை க கழட்டிட்டு பெல்ட் எடுத்தாச்சு. பிஞ்சு போன பெல்ட்டை பெல்ட் வந்து மாட்டியாச்சு. நான் உங்கள் Bike doctor Krishna. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வண்டி ஸ்டார்ட் பெல்ட்டை மாட்டியாச்சு. எப்படின்னு சொ வண்டி ஸ்டார்ட் பண்ணி எப்படின்னு உங்கள் கிளச் மூவ்மெண்ட் எப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த பெல்ட்டு கட் ஆகி போச்சுன்னா இன்ஜின் கனெக்டராக இருக்கும், கிளச்சுக்கு இருக்க கனெக்டிவிட்டி கட் ஆகிடும். கனெக்டிவிட்டி கட் ஆகிடுச்சுன்னா வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டாண்டி வண்டி மூவ் ஆகாது.